இப்போ இந்த அளவுக்கு பறிச்சதை நான் தட்டில் வச்சுக்கிட்டு அப்புறமா நான் வேறு கீரையை பறிக்க போகிறேன். வாங்க. Hi friends, welcome to Sheeja lifestyle. நிறைய நாள் ஆச்சு ஒரு லாங் வீடியோ போட்டு. ஒரு சின்னதாக ஒரு கீரை அறுவடை வீடியோ தான் இன்றைக்கி லாங்காக பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் டப்பாவில் வச்சுருக்கிறது தான் இது. வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க, நாட்டு பொன்னாங்கண்ணி கீரைன்ட்டு. இது பொரியல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாம் இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான். இதை தான் நான் இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு சின்ன பாட்டில் எவ்வளோ படர்ந்து போய் வளர்ந்து நிற்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஒரு பெயிண்ட் டப்பா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு கிளை வச்சு விட்டாலே போதும். இவ்வளோக்கு சின்னதாக ஒரு கிளை வச்சு விட்டாலே போதும். நீங்கள் இவ்வளோக்கு சின்னதாக ஒரு கிளை வச்சு விட்டிங்கன்னா படர்ந்து ஏறும். பெரிய பாட்டாக வச்சிங்கன்னா நல்லா படர்ந்து ஏறும். மாடி மேலே நான் ஒரு பாட்டில் வச்சுருக்கேன், அது எப்படி படர்ந்து நிற்குதுன்ட்டு இதை பறிச்சுக்கிட்டு நமக்கு அதை போய் காமிக்கிறேன். நான் எப்படி படர்ந்து நிற்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் மேலே நல்லா திளிலாக இருக்கிற இப்படிப்பட்ட கிளைங்களை தான் நான் வெட்டி எடுக்கிறேன். காம்பெல்லாம் அதிலே விட்டுக்கலாம். அதுலேருந்து நமக்கு நாலாக பிரிஞ்சு நிறைய செடிங்க கிளை வந்து நமக்கு கீரை நெக்ஸ்ட் அறுவடைக்கு தயாராகிரும். நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான் யோசித்தேன், இந்த கீரை எப்படி இருக்கும், இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும், இதெல்லாம் சாப்பிட்றாங்களே, ரோட்டு சைடு நிற்கிறதெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு. ஆனால் பறித்து நான் ஒரு வாட்டி சமைச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி பருப்பு தண்டுக்கீரையெல்லாம் எனக்கு சாப்பிட்ற ஒரு டேஸ்ட் மாதிரி தான் இருந்துச்சு. இதில் நான் பருப்பு பருப்பு போட்டு பண்ணேங்க. பருப்புன்னா அந்த கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற போட்டு அதையும் வேக வச்சு தான் நான் பண்ணேன். தேங்காய் துருவலெல்லாம் போட்டு பண்ணேன். நல்லா நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்தீங்களா, இதில் வேர் வந்திருக்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்களா, அழகாக வேறு. நான் தானே அதிலே அந்த பாட்டில் நீளமாக போயிட்டு அதே வேர் விட்டுட்டு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கணுக்கு கணு வேர் அழகாக விட்டுருக்குது. இதையே நம்ம ஒவ்வொன்றா நட்டு விட்டிங்கன்னா நிறைய செடி உண்டா உருவாயிருங்க பாருங்க. இதில் ஒரு செடி மொ கண்ணு முளைச்சி வருது, இதில் ஒரு கண்ணு முளைச்சி வருது. இதே நமக்கு தனித்தனியாக பிரித்து நிறையா பாட்டில் நட்டுக்கலாம். இப்போ நான் எடுக்கல, அப்படியே விட்டுக்கிறேன். இந்த சைட்லேருந்து வெட்டி எடுத்துக்கிறேன். நல்லா தெளிலான இலையை பார்த்து எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிட்டு நான் மொத்தமாக காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த தண்டெல்லாம் அப்படியே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதுலலாம் வேர் வந்திருக்கு, இதுலலாம் கணுவுலேருந்து நிறைய செடி உருவானு நான் அப்படியே விட்டுருக்கேன். இப்போ கட் பண்ணிட்டு இந்த சைடு பக்க கிளையெல்லாம் அப்படி தொங்க விட்டுட்டு இவ்வளோக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்க. இனி இருக்கு மாடியில், நமக்கு அதையும் போய் பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு பறிச்சதை நான் தட்டில் வச்சுக்கிட்டு அப்புறமா நான் வேற கீரையை பறிக்க போகிறேன். வாங்க. இது ஒரு ட்ரெயில இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு கணுவு. நான் அந்த செடியிலேருந்து எடுத்து வச்ச கணுவு தான். இங்கே பாருங்கள், இதுலேயே நிறைய வளர்ந்து நிற்கிது பாருங்கள். இதே மாதிரி விரிவான நீங்கள் ட்ரெயில வச்சிங்கன்னா நிறைய படர்ந்து போய் அது நிறைய கிளை விட்டு நிறைய கீரை நமக்கு பறிச்சுக்கலாம். இல்லை லைட்டாக புள்ளி விழுந்துருக்குது, ஆனாலும் பரவாயில்ல, நல்ல கீரையாக தான் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. இதே நான் வெட்டி எடுத்துக்கிறேன், நிறைய நிற்குது.
போதும், ஒரு பொரியலுக்கு தாராளம் போதும். இதுக்கு கூட இன்னி ஒரு பொன்னாங்கண்ணி கீரை கூட இருக்குது. லைட்டாக முள் வெள்ளை கலர் பூ பூத்து முள் வர மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் கூட இருக்குது. அந்த ரெண்டையும் போட்டு தான் இன்றைக்கி நான் பொரியல் பண்ண போகிறேங்க. நேற்றுக்கு நல்லா மழை இங்கே நைட்டுக்கு பெஞ்சிச்சு. நேற்றுக்கு பகலில் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு, நைட்டுக்கு கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. அதனால் இன்றைக்கி காலையில் தண்ணி ஊற்ற வரல. நான் மழை பெஞ்சா கூட ஒரு ரெண்டு நாள் த மழை பெஞ்சிக்கிட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றாமல் மறுநாளைக்கு வந்து பார்த்தா செடிங்க எல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்குது. தண்ணி லைட்டாகவாவது நனைச்சிட்டு போகணும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அதனால் நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. எவ்வளோ அழகாக இருக்குது நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வச்சு விட்ட கீ செடியிலேருந்து கீரை பறித்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றது. அதுவும் நேச்சுரலாக எந்த மருந்து எதுவும் அடிக்காமல். அது வெட்டுறதும் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தெரியுங்களா? கட் கட்டுன்னு வெட்டி எடுத்து எடுக்கிற சவுண்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ரொம்ப பிடிக்கும் எனக்கு அது. உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல அந்த சவுண்டு. அவங்க விருப்பம் போல் படர்ந்து போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோக்கு கிடச்சிருக்கு. இந்த பாட்டிலேருந்து பறிச்சது தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக கிடச்சிருக்குங்க. நிறைய களைச்செடிங்க இதுலெல்லாம் நிறைய முடக்கத்தான் கீரையெல்லாம் முளைச்சி நிற்கிது. நிறைய களைச்செடி. சரி வாங்க தட்டில் வச்சுக்கலாம். இது கீழே இருந்து பாட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தது. இது இப்போ மாடியிலேருந்து பறிச்சது பாருங்கள். இதுவே நிறைய ஆயிடுச்சு பார்த்தீங்களா. பெரிய ஒரு கெட்டாயிட்டு தான் இருக்குது. இதில் நான் பறிக்க போகிற கீரை எதுன்னு உங்களுக்கு புரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு சைடு ரோஸு, ஒரு சைடு ஃபால்சன் செடி, கொய்யாக்காய் செடி, இதெல்லாம் வளர்ந்து வளர்ந்து படர்ந்து போய் நிற்கிதுன்னு பாருங்கள். துளசி, குரோட்டன்ஸு, கோலியாஸ் செடி எல்லாம் மிக்ஸ் ஆகி நிற்கிதுங்க. இப்போ இதில் இருந்து தான் நான் அந்த கீரையை தேடி பறிக்க போகிறேன். வாங்க என் கூட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை தான் நான் பறிக்க வந்தேன். நல்லா எலசாக இருக்குது பார்த்தீங்களா. மழைக்கு நல்லா படர்ந்து போய் நிற்கிது. இப்படியே படர்ந்து அங்கெல்லாம் படர்ந்து நிற்கிது. இந்த கீரையும் நான் இப்போ அந்த பறிச்சேன் பாருங்கள். இதுவும் பொன்னாங்கண்ணி கீரைன்னு தான் சொல்கிறாங்க. அதையும் பொன்னாங்கண்ணி கீரை தான் சொல்கிறாங்க. பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ரெண்டும் பொன்னாங்கண்ணி கீரை தானா, நான் கரெக்டாக சொல்கிறேனான்னு சொல்லுங்கள். ஆனால் இதுவும் நல்லாயிருக்கும் பொரியல் பண்ணுறதுக்கு. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோக்கு கிடச்சிருக்கு. இதுதான் நான் சொன்னேன், இதில் முள் மாதிரி வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, இது கொஞ்சம் லைட்டாக நல்லா இல்லை முட்டிடுச்சுன்னா இதில் நிறைய பூ வந்து முள் மாதிரி இருக்கும். இது கை தொட்டால் குத்தும். ஆனால் இதுவும் கீரைன்னு தான் சொல்கிறாங்க. நான் பறித்து பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இலசாக இருக்குது இந்த கீரைங்க எல்லாம். இது பெரிய கட்டாக இருக்குது, போதும். நான் இப்போ இந்த கீரையும் பாருங்கள், இந்த கீரையும் சேர்த்து தான் நான் பொரியல் பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு ஊற வச்சுக்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி அடிப்பொலியான ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட போகிறேன். அதுக்கு என்ன குழம்பு பண்ணணும்னு தெரியல, எனக்கு கீழே போய் யோசிச்சுட்டு தான் பார்க்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரோஸு செடி நான் நட்டு விட்டதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன். ஒரு ரோஸு செடி ஒரு செம்பருத்தி என் வீட்டுக்காரர் நட்டு விட்டாருன்ட்டு அந்த பாட்டே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கீரையும் களைச்செடியும் ஆகிட்டு வளர்ந்து நிற்கிது. இப்போ நான் அதை பிடுங்கி எடுக்க போகிறேன். இந்த கீரைக்கு கூட எதெங்கிலும் யூஸ் ஆகுறதா கீரை இருந்ததுன்னா சேர்த்து போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். இது தண்டு கீரை, ஃபுல்லாக தண்டு கீரையும் நம்ம இந்த என்ன காய்ப்போம் பாருங்கள், கைதோனி. கைதோனி என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கைதோனின்னு சொல்லுவோம். கரிசலாங்கண்ணி, என்ன காய்க்கக்கூடிய கரிசலாங்கண்ணி வரமாட்டேங்குதுங்க. தான் நான் வெட்டி தான் எடுக்க போகிறேன். ரொம்ப பெருசாக இருக்குது, வெட்டி எடுக்கிறேன் இருங்க. பூ வேணாம், பூவை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்டை ஒண்டி எடுத்துக்கிறேன். தண்டை நல்லா தான் இருக்குது இலசா. இதெல்லாம் தண்டு கீரை தான். இந்த கரிசலாங்கண்ணி கீ இதையெல்லாம் கீ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது நிறைய முளைச்சி நிற்கிது. இது யாருக்காவது கொடுத்துக்கலாம், அவங்க யாராவது எண்ணெய் காய்ச்சிக்குவாங்க. சரி, அதனால் இதை நான் பிடுங்கி எடுக்கிறேன். எறும்பு நிறைய முட்டை வச்சுருக்குதுங்க. இதை நம்ம பார்க்கலன்னா பார்த்தீங்களா எவ்வளோ அடியிலேருந்தே அதுங்க அந்த வேரெல்லாம் அரிச்சுக்கிட்டு இருக்கும், செடியோட வேரெல்லாம். அழகான ஒரு செம்பு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவு இதுலேருந்து பிடுங்கி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த செம்பருத்தி நட்டு இதில் மொட்டு வேறு வந்திருக்கு பாருங்களேன். இவ்வளோதான் இவ்வளோதான் கிளை வச்சுருக்கு, அதில் மொட்டு வந்திருக்கு. எறும்பு நிறைய வச்சுருக்குங்க. இதுக்கு நம்ம எறும்புக்குள்ளே மருந்து இனிப்போ அடுத்து செய்யணும். இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் பாருங்கள், நட்டப்பம் எப்படி இருந்துச்சு, இல்லை எவ்வளோ மொட்டு வச்சு எவ்வளோ பூ வச்சுருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் அந்த கிளை செடி பிடுங்கின பிறகு தான் உங்களுக்கு க்ளீனாக தெரியும் எவ்வளோ பட்டன் ரோஸ் நல்லா அழகாக வச்சுருக்குதுங்க. அதுக்குள்ளே ஒரு டாலியா இருந்திருக்குது, அதையும் கவனிக்கலை நான். அந்த டாலியாவை பிடுங்கலை. இங்கே பாருங்கள், இவ்வளோவுக்கு கைதவணி வாடிடுச்சு. பிடுங்க பிடுங்க கொஞ்சம் வெயில் இருக்கனால எல்லாம் வாடிடுச்சு. எண்ணெய் காய்க்கிறதுக்கு நல்லதுங்க இது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சைஸ் பொன்னாங்கண்ணி கீரை ஒரு தட்டு நிறைய. இது கைதோணி வெள்ளை கரிசனாங்கண்ணி, இதுவும் ஒரு கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்கு. அப்புறமா இதுவும் ஒரு பொன்னாங்கண்ணி கீரை தாங்க, இதுவும் நிறைய கிடச்சிருக்கு. வெயில் ஆனனால கொஞ்சம் வாடிருச்சுங்க, பரவாயில்ல. இப்போ கொண்டு கொண்டு போய் தண்ணியில் க்ளீன் பண்ணி போடக்கூடிய டைம் ஃப்ரெஷ் ஆயிரும். மாடி தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை, கொஞ்சம் லாங்காக ஆயிடுச்சு. பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.